தென்காசி மாவட்டம் கடையம் அருகே கடன் நிலுவைத் தொகையை செலுத்த முடியாத பெண்ணின் வீட்டிற்கு சென்ற தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் தரக்குறைவாக பேசியதாக கூறப்படும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த பெண் ஒருவர் குடும்ப சூழல் காரணமாக நிலுவைக் கடன் தொகையை செலுத்த முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்ற நிதி நிறுவன ஊழியர்கள் தரக்குறைவாக பேசி தகராறில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் என்ற கொள்கையில் செயல்பட்டு வரும் திமுக ஆட்சியில் தனியார் நிதி நிறுவனங்கள் அராஜக போக்குடன் செயல்படுவதாகவும் காவல்துறையும் அதற்கு ஆதரவாக உள்ளதாகவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வார்த்தையை அசிங்கமாக அந்த நிறுவனத்துக்காரங்க, அதாவது இந்த பெண்களை எதை பேசக்கூடாதோ, அதாவது பச்சையா எனக்கே அதை தாங்க முடியல இந்த பெண்கள் சொல்லல. அந்த வேலை என் வேலை இல்லையா, நல்லா இருப்பே, நான் சாவதான் செய்யணும்னு ஒரு லேடி சொல்லியிருக்காங்க. அந்த லேடிட்ட செத்துரு, இப்பவுமே போய் நாங்கள் மேல இடத்துல போய் சொல்லிடுவோன்னு, எந்த மேல இடத்துல போய் யார் சொல்லுவான்னு எனக்கு தெரியல. இதுல வந்து கடைத்தை சுற்றி இருக்கிற அந்த மக்கள்கிட்ட ஒரு வார்த்தை வேற தான் சொல்றான். எப்படி காக்கி சட்டை என் பைக்கில், நாங்க என்ன மாமுதலை கொடுத்துட்டு தான் வசூலுக்கே வருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நேத்தைய வச்சு வருது.